வணக்கம். நமது நாட்டின் மிகப்பெரிய எதிரிகள் சீனாவோ பாகிஸ்தானோ அல்ல, மாறாக நமது நாட்டிற்குள்ளேயே இருக்கும் சிலர்தான். இந்தியாவின் வளர்ச்சியை விரும்பாத, ஒற்றுமையை எந்த வகையிலும் ஏற்காத சிலர் இருக்கிறார்கள். அரசியல் நோக்கங்களுக்காகவோ நேட்டங்களுக்காகவோ பணத்திற்காகவோ சுயநலத்திற்காகவோ நாடு சீரழிந்தாலும் பரவாயில்லை, தமது தேவை நடந்தால் போதும் என்று சிந்திக்கக்கூடிய சிலர். அப்படிப்பட்ட சிலரில் ஒருவர்தான் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான mani Shankar aiyer. India Pakistan உறவுகள் தொடர்பாக mani Shankar aiyer கூறிய சில விஷயங்கள் தற்போது சர்வதேச அளவில் பேசப்பட்டு வருகின்றன. பாகிஸ்தானை மதிக்கவில்லை என்றால் அவர்கள் அணுகுண்டுகளை வீசுவார்கள் என காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் mani Shankar aiyer கூறியுள்ளது விவாதத்தை கிளப்பியுள்ளது. இப்போது பாகிஸ்தானில் அணுகுண்டுகள் உள்ளன. லாகூரில் இருந்து குண்டு வீசினால் அது அமிர்தசரஸை அடைய எட்டு வினாடிகள் கூட ஆகாது. எனவே இந்தியா பாகிஸ்தானை மதிக்க வேண்டும். பாகிஸ்தானுடன் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை தீர்க்க வேண்டும். இது இந்த நாட்டை நீண்ட காலம் ஆட்சி செய்துள்ள காங்கிரஸ் கட்சியின் ஒரு மூத்த தலைவருடைய அறிவுரையாகும். பாகிஸ்தானுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையையும் நாம் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் பெரும் விலை கொடுக்க வேண்டி வரும். மரியாதை கொடுக்காவிட்டால் அது இஸ்லாமாபாத்தை அணு ஆயுதம் பயன்படுத்த தூண்டும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதி என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்ததை அடுத்து மணிசங்கர் ஐயரின் அறிக்கை வந்துள்ளது என்பது கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக உள்ளது. முன்னதாக இந்தியா ராணுவ பலத்தை அதிகரிக்க கூடாது என்ற காங்கிரஸ் தலைவரின் வார்த்தைகள் விவாதத்திற்கு உள்ளாகின. பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் இந்தியாவின் பலம் அதிகரித்து வருவது பாகிஸ்தானை எரிச்சல் அடைய செய்யும் என்றும் அன்று கருத்து கூறியிருந்தார் அந்த மனிதர். காஷ்மீரின் முன்னாள் முதல்வர் ஃபரூக் அப்துல்லாவிற்கு பிறகு mani Shankar aiyer பாகிஸ்தான் ஆதரவு அறிக்கையுடன் முன்வந்துள்ளார். பாகிஸ்தானின் கைகள் வளையல் அணிந்த கைகள் அல்ல என்றும் பிஓகே இந்தியாவுடன் இணைந்தால் பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் என்றும் தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஃபரூக் அப்துல்லா கூறியிருந்தார். அதே நேரம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிஓகே எப்போதும் இந்தியாவின் ஒரு பகுதி என்று கூறியிருந்தார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள மக்கள் பாரதத்தோடு இணைய விரும்புகிறார்கள் என்றும் அதனால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை வலுக்கட்டாயமாக கைப்பற்ற வேண்டிய அவசியம் ஏற்படாது என்றும் கூறியிருந்தார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். அதன் பிறகுதான் ஃபரூக் அப்துல்லாவும் மணிசங்கர் ஐயரும் பாகிஸ்தானுக்கு ஆதரவான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். இதில் சில முக்கியமான விஷயங்களை சேர்த்து பார்க்க வேண்டும். காங்கிரஸ் ஆட்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த ஏ கே ஆண்டனி அப்போது மக்களவையில் பேசுகையில், சீனாவை தூண்டிவிடாமல் இருப்பதே நமக்கு நல்லது, அதனால் தான் எல்லைப் பகுதிகளில் பெரிய அளவில் வளர்ச்சி கட்டமைப்பு வசதிகள் எதுவும் செய்யவில்லை. அப்படி செய்தால் அது சீனாவை கோபப்படுத்தி சீனாவுடன் பிரச்சனையை உண்டாக்கும், அது இந்தியாவை பாதிக்கும். எனவே சீனாவை தூண்டிவிடக் கூடாது என்ற கொள்கையை கடைபிடித்து வந்துள்ளது காங்கிரஸ் அரசு என்று கூறியிருந்தார் அன்று. அது மட்டுமல்ல, அப்போது இந்திய ராணுவத்திடம் போதிய ஆயுதங்கள் இல்லை என்றும் பெரும் சர்ச்சை எழுந்தது. காங்கிரசின் இரண்டாவது யூபிஏ ஆட்சியின் போது இந்தியாவில் மிகப்பெரிய ஆயுத பற்றாக்குறை நிலவியிருந்தது.
அப்போது பெரும் சர்ச்சைகள் எழுந்தன. அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. இந்த mani shankar aiyer மூத்த காங்கிரஸ் தலைவர் ஆவார். கோழைத்தனம் என்பது இவரை போன்றவர்களின் ரத்தத்தில் ஊறி போனதாக உள்ளது. அந்த கோழைத்தனத்தால் எதிரி நாடுகளை தூண்டிவிடக்கூடாது என்பதற்காக ஆயுத பலத்தை அதிகரிக்காமல் விட்டுக் கொடுக்கும் அணுகுமுறைக்கு அவர்கள் சென்றிருக்க வேண்டும். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது பெரிய அளவில் ஆயுதங்கள் எதுவும் சேகரிக்கப்படவில்லை என்பதை நாம் அறிவோம். நேருவின் கொள்கைகள் வேறுபட்டவையாக இருந்துள்ளன. அதே நேரம் பாகிஸ்தான் சுதந்திரம் அடைந்தது முதலே ஆயுத வலிமையை அதிகரிப்பதற்கு முக்கியத்துவம் அளித்து வந்தது. அப்படி இருந்தும் இந்திய ராணுவத்தின் மாவீரர்களின் போராட்ட வீரியம் மற்றும் தேசப்பற்று காரணமாக பாகிஸ்தானை அனைத்து போர்களிலும் தோற்கடித்துள்ளது பாரதம். அன்று அதிக ஆயுதங்கள் இருந்திருந்தால் மிக அதிக முன்னேற்றங்களை நடத்தியிருக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு போரில் சீனாவை தோற்கடிக்க முடியாமல் போனதற்கும் ஆயுத பற்றாக்குறை ஒரு காரணமாகும். அறுபத்தி இரண்டு போரில் சீனாவை வீழ்த்த முடியாமல் போனதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. ஆனால் அவற்றுள் ஒன்று ஆயுத பற்றாக்குறையும் ஆகும். அந்த போரில் ஈடுபட்டிருந்த இந்திய ராணுவ வீரர்களின் போராட்ட வீரியம் உலகத்தால், ஏன் எதிரியான சீனாவினாலேயே மிகவும் போற்றப்பட்டதாகும். அவர்களிடம் இருந்த கடைசி தோட்டாவரை பயன்படுத்தி ஆயுதங்கள் இல்லாமல் போன போதும் கையில் கிடைத்தவற்றை வைத்தும் எதிரிகளின் ஆயுதங்களை கைப்பற்றியும் அதி தீவிரமான போராட்டத்தை நடத்தி சீன ராணுவத்தை திணறடித்துள்ளார்கள். அன்று போதுமான ராணுவ வலிமையும் ஆயுத சக்தியும் இருந்திருந்தால் சீனாவை எளிதாக தோற்கடித்திருக்கலாம். அன்றே ஒருவேளை எதிரியை கோபப்படுத்தாமல் இருப்பதே நல்லது என்ற கொள்கையை காங்கிரஸ் கொண்டிருந்ததோ என்னவோ தெரியவில்லை. அதனால் ஆயுதங்கள் வாங்கவோ எல்லையில் அடிப்படை வசதிகளை உருவாக்கவோ செய்யாமல் இருந்தால் எதிரிகள் கோபப்படாமல் இருப்பார்கள். நாம் ஆயுதங்களை கண்டுபிடித்தால் அவர்கள் ஆத்திரமடைந்து இந்தியாவை தாக்கினால் என்ன செய்வது என்ற பயமாக இருக்கலாம். அண்டை நாடுகளை கோபப்படுத்தாமல் இருப்பது என்ற நிலைப்பாட்டை தொடர காரணம். பின்னர் இந்திரா காந்தி காலத்தில் தான் அதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருந்தது. லால் பகதூர் காலத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன என்றாலும் இந்திரா காந்தி சற்று கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளவர் ஆவார். அதன் விளைவாகத்தான் அணு ஆயுதம் கண்டுபிடிக்கப்பட்டதெல்லாம். இருந்தாலும் காங்கிரஸ் ஒரு காலத்தில் பின்பற்றி வந்த கொள்கையின் வெளிப்பாடுதான் இப்போது mani shankar aiyer போன்றவர்களின் வார்த்தைகளில் வெளிப்படுகிறது என்று புரிந்து கொள்ளலாம். அதன் தொடர்ச்சியாக ஏ கே ஆண்டனி அமைச்சராக இருந்த யூபிஏ ஆட்சி காலத்தில் அத்தகைய கொள்கை பின்பற்றப்பட்டதா, அதன் வெளிப்பாடாகத்தான் நாடாளுமன்றத்தில் அவர் அவ்வாறு பேசியிருந்தாரா என்பது தெரியவில்லை. ஆனால் நாட்டின் பாதுகாப்பு விஷயத்தில் எந்தவித சமரசமும் செய்து கொள்ள முடியாது. இது நரேந்திர மோடி பிரதமரான பிறகு எடுக்கப்பட்ட மிக வலிமையான முடிவுகளில் மிக முக்கியமான ஒன்றாகும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் சொந்த நிலமாகும். அதை பாகிஸ்தான் திருப்பி கொடுத்தே ஆக வேண்டும். அதை மீட்போம் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்லும் ஆட்சியாளர்கள் இன்று இந்தியாவில் உள்ளார்கள். ஜம்மு காஷ்மீரை ரத்தம் ஒழுகும் போரின் மூலமாக கைப்பற்ற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அங்குள்ள மக்களே பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பியுள்ளார்கள். அவர்களை இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறார்கள். வேறு வழியே இல்லாமல் அம்மக்களின் அந்த கோரிக்கையை பாகிஸ்தான் ஏற்றுக்கொள்ளும் ஒரு நாள் நிச்சயம் வரும். அப்போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் பாகமாக மாறும்.
இந்தியாவின் முழுமையான வரைபடத்தை பார்க்கும்போது தலை நிமிர்ந்து நமது தேசம் நிற்பதை நாம் உணர்கிறோம். எவ்வளவு பெருமையோடு நமது நாட்டின் வரைபடத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதில் உள்ள ஜம்மு காஷ்மீர் முழுமையாக இந்தியாவிடம் உள்ளதா? இல்லை. அதன் பாதியளவு நிலப்பரப்பு பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ளது. எப்போது அதில் சிறிய அளவு சீனாவின் வசமும் உள்ளது. தலை நிமிர்ந்த நிலையில் உள்ள அந்த வரைபடத்தில் உள்ளதில் பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ள அந்த பகுதியையும் கைப்பற்ற வேண்டியது அவசியமாக உள்ளது. நமது நாட்டின் வரைபடம் முழுமையடைய வேண்டும். அதில் உள்ள பகுதிகள் அனைத்தும் முழுமையாக இந்தியாவின் கட்டுப்பாட்டில் வர வேண்டும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமே இல்லை. இன்றில்லையில் நாளை அது சாத்தியமாகும். ஒரு போரின் மூலமாகத்தான் அதை கைப்பற்ற வேண்டும் என்பதில்லை. அத்தகைய மிக முக்கியமான இலக்குகளை பற்றி நாட்டின் ஆட்சியாளர்கள் பேசும்போது இந்த mani shankar aiyer, ஃபரூக் அப்துல்லா போன்றவர்கள் என்ன சொல்ல விரும்புகிறார்கள் என்பது வியப்பை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது. பாகிஸ்தானிடம் அணு ஆயுதம் உள்ளது, அதனால் பாகிஸ்தானிடம் அடங்கி ஒடுங்கி நடந்து கொள்ள வேண்டும், பாகிஸ்தான் என்ன செய்தாலும் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று சொல்ல முயல்கிறார்களா என்பது தெரியவில்லை. இவர்கள் போன்ற கோழைத்தனமானவர்கள் இந்தியர்களுக்கே அவமானம் என்பதில் சந்தேகமில்லை. பாகிஸ்தானிடம் அணு ஆயுதமோ ஆட்டு முட்டையோ என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது இந்தியாவை பொறுத்தவரை பெரிய விஷயம் அல்ல. பாகிஸ்தான் அணு ஆயுதம் என்று சொல்லி தொடங்கும் முன்னரே அணு ஆயுதத்தை கண்டுபிடித்த நாடாகும் பாரதம். பாரதம் அணு ஆயுதத்தை உருவாக்கி பல ஆண்டுகளுக்கு பிறகுதான், அதுவும் பல நாடுகளின் மிகப்பெரிய ஒத்துழைப்போடு அதை உருவாக்கியது பாகிஸ்தான். இப்போதும் பாகிஸ்தானால் அணு ஆயுதத்தை மூன்று தளங்களில் இருந்தும் பயன்படுத்த முடியாது. அதாவது நியூக்ளியர் ட்ரையாட் திறனை இன்னும் பாகிஸ்தான் அடையவில்லை. ஆனால் இந்தியாவால் நிலத்திலிருந்தும் ஆகாயத்திலிருந்தும் கடலில் இருந்தும் அணு ஆயுதங்களை ஏவ முடியும். நமது நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியும். அது பாகிஸ்தானால் முடிந்தது அல்ல இப்போதும் கூட. அதேபோல பாகிஸ்தானிடம் சிறந்த இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எதுவும் இல்லை. கண்டம் தாவு ஏவுகணை போகட்டும், சொல்லும் அளவுக்கு சிறந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எதுவும் பாகிஸ்தான் வசம் இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் இந்தியாவிடம் உலகிற் சிறந்த ஏவுகணைகள் உள்ளன, மிகச்சிறந்த ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் உள்ளன. எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை நாம் ரஷ்யாவிடமிருந்துதான் வாங்கியுள்ளோம். ஆனால் இந்தியா வாங்கியதை போல் இரண்டு மடங்கு பணம் தருவதாக சொன்னாலும் பாகிஸ்தானை போன்ற ஒரு பயங்கரவாத தேசத்திற்கு கொடுக்கப் போவதில்லை ரஷ்யா. இந்தியாவை பொறுத்தவரை சொந்தமாக தயாரித்தவை, மற்ற நாடுகளிலிருந்து வாங்கப்பட்டவை, மேம்படுத்தப்பட்டவை என்று அதிசக்தி வாய்ந்த ஆயுதங்களும் பாதுகாப்பு அமைப்புகளும் ஏவுகணைகளும் தொழில்நுட்பங்களும் எல்லாம் உள்ளன. அப்படிப்பட்ட பாரதத்திடம் ஒரு போருக்கு பாகிஸ்தான் வந்தால் அந்நாடு சாம்பலாகித்தான் போகும் என்பதில் சந்தேகமில்லை. பாகிஸ்தானின் தாக்குதலால் இந்தியாவிலும் சேதங்கள் ஏற்படும் என்பதை மறுக்க முடியாது. ஆனால் அந்த சேதம் பாகிஸ்தான் என்ற நாட்டின் முடிவுக்கான தொடக்கமாகவே அமையும். mani shankar aiyer போன்றவர்கள் பாகிஸ்தானியர்களின் கைகளில் வளையல் அணிந்திருக்கவில்லை, அவர்களிடம் அணு ஆயுதம் உள்ளதென்று கூறியுள்ளார்களே, அவர்கள் வளையல் அணிந்துள்ளார்களா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இந்தியா பாகிஸ்தானின் தொண்ணூறாயிரம் இராணுவத்தினரை பிடித்து வளையலுக்கு பதிலாக விலங்கிட்டு நிறுத்திய வரலாறு உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று போரில் இந்திய இராணுவத்திடம் சரணடைந்து தலை குனிந்து நிற்கும் பாகிஸ்தான் இராணுவத்தினரின் படங்கள் இணையத்தில் இப்போதும் காண கிடைக்கும். அது எதை அணிந்த கைகளாக இருந்தாலும் இந்தியாவிடம் மோத வந்தால் பிடித்து கட்டி தலைகுனிந்து நிற்கும்படி செய்யக்கூடிய திறனும் சக்தியும் இந்தியாவிற்கு உள்ளதென்று ஏற்கனவே நிரூபித்துள்ளது பாரதம். எனவே பாகிஸ்தானின் வீர வரலாறுகளை கூறி mani shankar aiyer, ஃபரூக் அப்துல்லா போன்றவர்கள் இந்திய மக்களை குழப்ப நினைக்க வேண்டாம். இப்போதுள்ளதை விட அதிக மரியாதை ஒன்றும் அந்நாட்டிற்கு கொடுக்கும் உத்தேசம் பாரதத்திற்கு இல்லை, அதற்கான அவசியமும் இல்லை. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எதிரி நாடுகளான பாகிஸ்தானுக்கும் சீனாவிற்கும் கொடுத்த மரியாதையெல்லாம் போதும் தான். காங்கிரஸ் அல்லாத எந்த கட்சியும் அதை செய்யாது என்று கூட சொல்ல முடியும். mani shankar aiyer ஒரு மூத்த காங்கிரஸ் தலைவர் என்பதால் அவர் அத்தகைய ஒரு கருத்தை கூறுவதால் அவரது கட்சி அவ்வாறு செய்யும் என்று வைத்துக் கொள்ளலாம். பாஜக ஒருபோதும் அதை செய்யாது. இந்த நாட்டை நேசிக்கும் எந்த கட்சியும் அதை செய்யாது என்பதுதான் உண்மை.